Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு hair டைங்க. இந்த hair டையை இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பயன்படுத்துகிறப்போ நல்ல ரிசல்ட் மட்டும் இல்லைங்க, இது நல்லா உங்களுக்கு கலரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாத கணக்கில் உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்குங்க. செம்மையான நல்ல ஒரு கலர்ஃபுல்லான ரொம்பவுமே ஒரு செம்ம அடர்த்தியான ஒரு கருப்பான hair டைங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதை நீங்கள் தடவி ஒரு மணி நேரம் மட்டும் தலையை நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிடுங்க. செம்மையான ரிசல்ட் கொடுக்குறதோடு மட்டும் இல்லாமல் முடியும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சைனிங்காக செம்மையாக நல்ல ரிசல்ட் கொடுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு க்ரீமியாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த hair டையை இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹெர்பலான பொருட்களை வச்சு தான் நம்ம இயற்கையாக வந்து ஃப்ரெஷ்ஷான பொருளை வச்சு நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை நம்ம உடனே அப்ளை பண்ணாமல் நல்லா ஒரு ஓவர் நைட் வச்சு நம்ம ரெடி பண்ணுறப்போ இந்த அளவுக்கு வந்து கலர் கிடைக்குமா அப்படின்னு ஒரு ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு செமையான ரிசல்ட்டை கொடுத்துருக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. தலையில் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கும் நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு க்ரீமி மாதிரி தான் இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். ஆனால் நீங்கள் ஓவர் நைட்டு வந்து நம்ம இப்படி வைக்கிறப்போ நல்ல கலர் மட்டும் இல்லை, இதை நம்ம தலையில் அப்ளை பண்ண செகண்டில் நல்லா கருமையாயிரும். இந்த hair டையை நம்ம எப்படி ரெடி பண்ணலாம், இந்த அளவுக்கு வந்து கருப்பாகிறதுக்கு நம்ம என்னென்ன பொருள் வந்து சேர்த்துருக்கோம் அப்படின்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த hair டைக்கு ரொம்ப முக்கியமான பொருள் வந்து செம்பருத்தி இலை. ஒத்த செம்பருத்தி இலை இருக்குது இல்லைங்களா, அந்த செம்பருத்தி இலை வந்து எடுத்துக்கோங்க. நல்லா வந்து தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அந்த இலைகளை மட்டுமே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா மிக்சி ஜாரில் இலையில மட்டும் கட் பண்ணி நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா மிக்சி ஜாரில் இந்த மாதிரி கொஞ்சம் கட் பண்ணி கூட சேர்த்துக்கோங்க. சீக்கிரம் வந்து நம்மளுக்கு அரைப்பட்டுரும். இது கூடவே நம்ம இந்த கற்பூரவள்ளி இலை இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நீங்கள் ஒரு 10-15 இலை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இதையும் வந்து இது கூடவே சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்து செம்பருத்தி பூ வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. செம்பருத்தி பூ வந்து எடுத்து ஒரு 4-5 பூ வந்து இந்த மாதிரி இந்த காம்பெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இந்த பூவை மட்டும் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான். நல்ல ஒரு 5-6 பூ வரைக்கும் செம்பருத்தி பூ வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது கற்பூரவள்ளி, செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ மூணுமே வந்து சேர்த்தாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதுக்கு அடுத்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் வந்து காப்பி பவுட்ரு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் இந்த காப்பி பவுட்ரு இதை தான் நம்ம இதில் வந்து சேர்க்க போகிறோம். இதை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இதில் போட்டு நல்லா வந்து அரைச்சிருங்க. தண்ணி ஊற்றக்கூடாது, கண்டிப்பாக காப்பி டிக்காசன் தான் போடணும். இப்போ இதை ஊற்றிட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி வந்து பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து பேஸ்ட்டாக எடுத்திங்கன்னா இது அந்த வளவளப்பு தன்மைனால இந்த மாதிரி தான் இருக்குது நம்மளுக்கு. இப்போ இதை வந்து ஒரு இரும்பு பாத்திரத்தில் நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக அந்த காப்பி டிக்காசனை கலந்து நல்லா வந்து கலந்து ஊற்றிக்கோங்க. இப்போது இதை அப்படியே நம்ம அடுப்பில் தூக்கி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது பாருங்கள். அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சிங்கன்னா நல்லா வந்து அந்த கலர் வந்து மாறி வரும். ஏன்னா நம்ம அந்த செம்பருத்தி பூ போட்டிருக்கோம், காப்பி பவுட்ரு போட்டிருக்கறனால இந்த கலரில் வரும் நம்மளுக்கு. எல்லாம் சேர்த்து மொத்தமாக வந்து நம்ம கலந்து விட்டுறலாம். இது ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வருங்க. அது வரைக்கும் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது திக் பேஸ்ட் வர வரைக்கும் நல்லா கலந்து விடணும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு நம்ம வந்து இது ஓவர் நைட்டு வச்சு மூடி வைக்கிறப்போ காலையில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அதை அசர முடியாத அளவுக்கு அது ஒரு கருப்பு கலரில் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த இரும்பு கடாயோட அந்த அயன் வந்து நம்ம இதுக்கு சேர்க்குறப்போ ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வரல கலர் அப்படியே மாறி வருது. இப்போ அந்த வளவளப்பு தன்மை தான் நம்மளுக்கு இந்த அளவுக்கு வந்து ஷாம்பு மாதிரி வந்து தெரியுது பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. செம்பருத்தி இலையை நீங்கள் இந்த மாதிரி ஒரே ஒரு தடவை பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். அவ்வளோதாங்க, நல்லா வந்து திக் பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த தலையில் நம்ம அப்ளை பண்ணுற பதத்துக்கு வந்துச்சுன்னா ஓகே தான். இதை வந்து இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சிங்க அப்படின்னா இந்த காப்பி பவுடரும் சேர்த்துருக்கிறதுனால நல்லா கெட்டி ஆயிரும் காலையில். இப்போ ஓரளவுக்கு பேஸ்ட்டு பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம இதை அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கீழே இறக்கி வச்சிடலாம். அவ்வளோதான், அப்படியே இறக்கிடுங்க.
இப்போது நம்ம கீழே இறக்கி வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த கண்டிஷனுக்கு எடுத்ததுக்கப்புறம் ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் அவரி இலை பவுடர் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இறக்கி வச்சுட்டு தான் சேர்க்கணும், அப்படியே வந்து சேர்க்காதீங்க. இந்த மாதிரி வந்து கீழே இறக்கி வச்சுட்டு அந்த இதில் வந்து நம்ம அப்படியே கலந்து விட்டுருங்க. அவரி இலை எங்களுக்கு வந்து ஒத்துக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஹென்னா பவுட்ரு வந்து சேர்த்துக்கோங்க. மருதாணி இலை பவுட்ரு இருக்குது இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கரிசலாங்கண்ணி பவுட்ரு அதை சேர்த்துக்கலாம். இல்லைனா நெல்லிக்காய் பவுட்ரு, ஏதாவது உங்களுக்கு வந்து தலைக்கு என்ன செட் ஆகுதோ அதை வந்து சேர்த்துக்கோங்க. ஆனால் அவரி இலை சேர்க்குறப்ப இன்னுமே நல்ல கருமையான நிறத்தை கொடுக்கும். ஒரு மாதம் 15 நாள் 20 நாள் வரைக்கும் இந்த கலர் வந்து நல்லா நீடிக்கும். அதுக்காக நான் வந்து அவரி இலை பவுட்ரு வந்து சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க. இதை நல்லா வந்து கட்டி இல்லாமல் கலந்துட்டு ஆற விட்டுருங்க. ஆற விட்டு நல்லா ஓவர் நைட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இது காலையில் நீங்கள் எடுத்ததே தலைக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். கலரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா கண்மை மாதிரி சூப்பராக மாறி இருக்கும். இதை அப்படியே நம்ம ஆற விட்டுட்டு மூடி வச்சிடலாம். காலையில் கலர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஓவர் நைட் வந்து மூடி வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ அது எப்படி கலர் மாறி இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ரொம்ப சூப்பராகவே கலர் மாறி இருக்குது. அப்படியே நம்ம கலர் வந்து நம்ம பார்த்திங்க அப்படின்னா செம்பருத்தினே சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்பவுமே நல்லா கருப்பாக சூப்பராக மாறிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதை நீங்கள் ஓவர் நைட் வந்து நம்ம வைக்கிறப்போ நல்ல கண்மை மாதிரி ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து நம்ம இந்த செம்பருத்தி இலையை பயன்படுத்துகிறப்போ கலரும் நல்லா நீடிக்கும், நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டும் கொடுக்கும். செம்மையாக கலர் மாறி இருக்குது. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு இதை நம்ம எப்படி தலையில் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். செம்ம கலராக மாறிடுச்சுங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு.
ரொம்பவுமே ஒரு சூப்பரான, அது மட்டும் இல்லாமல் இது நல்ல ஒரு ரப்பர் மாதிரி பிடிச்சிருக்குங்க. நம்ம அந்த செம்பருத்தி இலையோட அந்த வளவளப்பு தன்மை இருக்கு இல்லையா, அது கூட நம்ம அந்த செம்பருத்தி பூவும் போட்டிருக்குறோம், கற்பூரவள்ளி இலையும் போட்டிருக்கோம். அதோட எஃபெக்ட் தாங்க இந்த அளவுக்கு நல்லா கருப்பாக இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. சரி வாங்க, இதை எப்படி நம்ம தலையில் அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். தலைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா அப்ளை பண்ணுறப்போ இந்த மாதிரி நல்லா வந்து ஆயில் இல்லாமல் வந்து பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரெஷ் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா கையில் வந்து நம்மளுக்கு நல்லா வந்து கருமையாக பிடிக்கும். இந்த ஒயிட் hair இருக்கிற இடத்துல இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் காப்பி டிக்காசன் லைட்டாக கலந்து கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லா கலந்து விட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்ளை பண்ணிக்கோங்க. இது நல்லா பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணதுக்கப்புறம் நல்லா ஒரு ஒரு மணி நேரம் இந்த மாதிரி வந்து ஊற வச்சுருங்க. அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம எல்லா பக்கமே நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு நீங்கள் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முடி வந்து ஆனால் இந்த மாதிரி வந்து இருக்கணும். ஃபுல்லாக எந்த ஆயில் இல்லாமல். அதே மாதிரி ஷாம்பு சோப்பு எதுவும் போடக்கூடாது. கண்டிப்பாக இந்த மாதிரி இருக்கணும். இப்போ எல்லா பக்கம் நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து நம்ம அப்ளை பண்ணியாச்சு. ஃபுல்லாகவே நல்லா இந்த ப்ரெஷ்ஷில் முன்னாடி நல்லா இந்த வெள்ளை முடி இருக்கிற எல்லாத்தையும் இப்படி இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஊற விட்டுருங்க. கம்ப்ளீட்டாக வந்து ஒரு மணி நேரமாவது கம்பல்சரி ஊற விடணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அவ்வளோதான் இந்த மாதிரி வந்து போட்டுருங்க. போட்டு நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல கலர் சூப்பராக இருக்கும். நீங்கள் மாத கணக்கில் வந்து இந்த hair dye வந்து நல்லாவே கலர் கொடுக்கும். கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.